கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் கும்ப ராசியில் புதன், இரண்டில் சூரியன் புதன் சுக்கிரன் ராகு, மூன்றில் சந்திரன், நான்கில் குரு, ஐந்தில் செவ்வாய், அஷ்டமத்தில் கேது இருக்கிறார். ஆக அஷ்டமத்தில் கேது இருப்பதால் மன வருத்தம் அதிகரிக்கும். சனி உங்கள் ராசியிலேயே தற்சமயம் இருந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு தான் இரண்டாம் இடத்துக்கு பாத சனியாக செல்கிறார். பயணங்கள் ஏற்படும், அலைச்சல் ஏற்படுமே தவிர அதிக ஆதாயம் தங்களுக்கு கிடைக்காது. எந்த நேரம் எதை செய்ய நினைத்தாலும் ஏதாவது இடையூறு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் தசா புத்திக்கேற்ப தெய்வங்களை வழிபடுவது நல்லது. மாத தொடக்கத்தில் மீனராசியில் புதன் நீச்சம் பெற்று வக்கரம் பெறுகிறார். உங்கள் ராசிக்கு அவர் பஞ்சம அஷ்டமாதிபதி. வலுவிழப்பது அவ்வளவு நல்லதல்ல. பூர்வீக சொத்து தகராறுகள் மீண்டும் தலை தூக்கும். அஷ்டமாதிபதி வலுவிழப்பதால் தடைப்பட்ட சில காரியங்கள் தானாக நடைபெறும். கட்டிடம் கட்டிய பணிகள் பாதியில் நிற்கிறதே என்று கவலைப்படுவீர்கள். இனி அந்த பிரச்சனை அனைத்தும் அகலும். மாமன் மைத்துனர் வழியில் உருவான மனக்கசப்பு மாறும். பங்குனி நான்காம் தேதி புதன் பகவான் கும்பராசிக்கு வக்கர இயக்கத்தில் வருகிறார். உங்கள் ராசிக்கு ஐந்து அற்று இடங்களுக்கு அதிபதியான புதன் ராசியில் வக்கரம் பெறும்போது நற்பலன்களை வழங்குவார். பூர்வீக சொத்துக்களால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். பிள்ளைகளை உங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரிகளின் பலம் கூடும். எதையும் திட்டமிட்டு செய்ய முடியாமல் தவிப்பீர். திடீர் திடீரென வரும் மாற்றங்கள் மன கலக்கத்தை உருவாக்கும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும். பொது வாழ்வில் உள்ளவர்கள் வீண் பலிக்கு ஆளாக நேரிடலாம். அடுத்து சுக்கிரன் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அசுரகுரு வக்கரம் பெறுவது ஒரு வழிக்கு நன்மைதான் என்றாலும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியான அவர் வக்கரம் பெறுவதால் வாங்கிய இடத்தை விற்க வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். வாகனம் வாங்கும் முயற்சியில் தடை ஏற்பட்டு அகலும். குடும்பத்தில் நீண்ட நாட்களுக்கு முன்பு ஏற்பட்ட பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சிலர் கைமாற்று வாங்குவர். பயணங்கள் பலன் தரும் வகையில் அமையாது. நல்ல பலன்கள் தேடி வர சுக்கிர பகவானை தேடி வழிபட வேண்டும். அடுத்து கடகராசியில் செவ்வாய் நீச்சம் அடைகிறார். அவர் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். மூட்டு வலி, கால் வலி, முழங்கால் வலி என்று ஏதேனும் ஒரு குறைபாடு வந்து சேரும். உடன் பிறப்புகளால் சில பிரச்சனைகள் உருவாகலாம்.
ஊர் மாற்றம், இடமாற்றம் உண்டாகலாம். வீடு மாற்றம் உண்டாகும். சொந்த கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை வாடகை கட்டிடத்திற்கு மாற்றும் சூழ்நிலை உண்டாகும். பொது வாழ்வில் உள்ளவர்கள் உத்தியோகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறுவர். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கேட்ட இடத்தில் உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம் இனிமை தருவதாக அமையலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மாணவ மாணவர்களுக்கு பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். கல்வியில் சிறப்பாக செயல்படுவர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். கொடுக்கல் வாங்கலில் எதிர்பாராத லாபம் உண்டு. ஆக கும்பராசியினர் கோயிலுக்கு சென்றால் பெருமாளை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.